இந்த தொகுதி எம்எல்ஏ யார் சார்?
இங்கே தொகுதி எம்எல்ஏ யாருப்பா? நம்ம தொகுதி எம்எல்ஏ யார்?
எம்எல்ஏ பேர் என்னக்கா?
அவர்லாம் வந்ததே கிடையாது. நாங்கள்லாம் பார்த்தது கூட கிடையாது.
இந்த தொகுதியில் நாங்கள் இருக்கோன்னு வந்தால் தான் தெரியும். எங்கள் தொகுதிக்கு வந்ததே கிடையாது.
எம்எல்ஏ வந்து யார் எனக்கும் தெரியல. அதெல்லாம்
ரோடு ஃபுல்லாமே நாசமாக தான் கிடக்கு, தோண்டி தோண்டி போட்டு.
தெரு லைட்டும் ஒழுங்காக போடுறதே கிடையாது.
பாதாள சாக்கடை தோண்டுதுங்கிற பேரில் ரோடை ஃபுல்லாக நாசமாக்கி போட்டது தான் மிச்சம். இங்கே ஒன்றுமே சரியில்லாமல் இருக்குது. நாங்கள் சமாதானபுரம் சத்யா தெருவில் வசிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து சாலை வந்து இப்போ ஒரு 45 நாளைக்கு முன்னாடி பாதாள சாக்கடைன்னு சொல்லி தோண்டி போட்டிருந்தாங்க. அது ஸ்கூல் லீவ் மே டைமே அவங்க ஒர்க் பண்ணனா ஒர்க் பண்ணி முடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க இன்னும் அதை வந்து சரியே பண்ணலை. ஸ்கூலும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நேற்று கூட ரொம்ப மழையாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. மண் இன்னும் ஒன்றும் போடாமல் சீர் பண்ணாமல் சகதி, வெறும் சகதி, அது உள்ளே விழுந்து ஆக்சிடெண்ட் ஆக கூட நிகழ வாய்ப்பு இருக்குது. எங்கள் தெருவில் எம்எல்ஏவோ யாரோ இதுவரை திமுக உள்ளவங்களுக்கு தான் எல்லாருமே எங்கள் எம்எல்ஏ யாருமே எங்களுக்கு வந்து பார்க்கல ஒன்றுமே.
மே மாதம் 30 நாள் லீவ் இருந்திருக்கு, 45 நாள்கிட்ட லீவ் விட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் போட்டிருந்தா கூட இது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பிள்ளைங்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் உள்ளவங்கலாம் கொஞ்சம் அவங்களுக்குலாம் கால்லாம் கொஞ்சம் சரி கிடையாது. வண்டியை ஓட்டினா வண்டி கீழே தான் விழணும். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக்கிட்டாங்க. என்ன பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆட்டோவில் போகிறாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க, போக்குவரத்து எல்லாரும் கீழே விழுந்தா எந்திக்காங்க.
தண்ணி வசதியுமே ஒன்றரை வாரத்துக்கு தான் வருது. அதுவும் சில நேரம் இங்கேருந்து போய் சத்தம் போட்டு போராட்டம் பண்ணால் தான் வருது. கரெக்டாலாம் அதுவும் வரது கிடையாது. நல்ல தண்ணிலாம்
அவங்களுக்கு இந்த இது தோண்டினதுனால நிறைய இடத்த இடிச்சும் போட்டாங்க. அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த பைப்பு லைன் எல்லாம் இவங்க பார்த்து பண்ணணும்ல, அதெல்லாம் ரொம்ப பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு உடச்சி போட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் எப்படி சரி பண்ணுறது? எங்கே போய் நாங்கள் அதை சொல்கிறது?
ஒரு வசதியுமே இல்லை. குப்பை வண்டி கூட வர மாட்டாக்கு. ஓடை அள்ளுறது கிடையாது. மழை லேசாக பெஞ்சோன்னா தண்ணி நிறைஞ்சி எல்லா வீட்டுக்கும் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுது. தெரு தூக்கிறதுக்கு ஆளே வரல. ஒரு வருஷம் ஆச்சு வந்து குப்பையில் வந்து எந்த இதுக்குமே இங்கே வர்றது கிடையாது. வீட்டுக்குள்ளே பூரா தண்ணி வருது. எந்த வசதியும் கிடையாது. அதான் குடிநீர் தண்ணியும் ஒரு பம்பு கூட கிடையாது. அடி பம்பு குழாயும் கிடையாது. எங்களுக்கு யாருன்னே தெரிஞ்சதில்ல, வந்தால் தானே தெரியும். இந்த தொகுதியில் நாங்கள் இருக்கோன்னு வந்தால் தான் தெரியும். எங்கள் தொகுதிக்கு வந்ததே கிடையாது.
ரோடு வசதி மெயினாக வேணும். எல்லா இடத்துலையும் அந்த தலைக்கல் போட்டுருக்காங்க, இங்கே கல் போடல. ரெண்டாவது அந்த ஓடையை க்ளீன் பண்ணியே விடணும். இந்த தெருவில் ஓடையை க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆகுது. யாருமே 2 வருஷத்துக்கு மேலே அது யாருமே வரல. குப்பை வண்டிக்காரங்க அறவே வர்றதே கிடையாது. குப்பை அள்ளுறவங்க வர்றதே கிடையாது. தெரு பக்கம் வர்றதே கிடையாது. நாங்கள் எல்லாருமே அங்கே மெயின் ரோட்டில் அங்கே தான் கொண்டு போய் போட்டு வரோம். நாங்கள் போய் சொல்லிட்டோம், கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். குப்பைக்காரங்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டு வந்துட்டோம். நான் யாருமே இது வரைக்கும் வந்ததில்லை. லைட்டும் 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா தான் போடுறாங்க. தெரு லைட்டும் ஒழுங்காக போடுறதே கிடையாது. தெரு பக்கம் யாருமே வர்றதும் கிடையாது, என்ன ஏதுன்னு கேட்குறதும் கிடையாது. எங்கள் தெருவை பொறுத்த வரைக்கும்
ஓடை க்ளீன் பண்ணதுக்கு வரல, ரொம்ப வாடை அடிக்கி. நாங்கள் நேற்று நாங்கள் தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி இந்த இப்போ இது பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம். அப்பப்போ ரொம்ப முடியாத நேரத்தில் நாங்களாவே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த மழை தண்ணி இவ்வளோ தூரம் வீட்டுக்குள்ளே எல்லார் வீட்டுக்கும் வந்துருச்சு. போன வருஷம் வந்து கொஞ்சம் பாருங்க அப்படின்னு கவுன்சிலர் கூப்பிட்டு இப்போ என்னாலலாம் வர முடியாதுன்னு வரவே இல்லை. அது மேலே பாலம் போட்டிருக்காங்க, அவ்வளோ பெரிய ஓடை மேலே. அந்த பாலமே போடக்கூடாது.
அதை போட்டு வச்சுட்டு அது எங்களுக்கு இந்த மழை தண்ணி போய் அங்கே முட்டி திரும்பி எங்கள் வீட்டுக்குள்ளே தான் வருது.
ரோடு ஃபுல்லாமே நாசமாக தான் கிடக்கு, தோண்டி தோண்டி போட்டு. பாதாள சாக்கடைன்னு தோண்டுதாங்க. அதை மூடி போட்டாலும் ஒரு மட்டமாக இருக்க மாட்டேங்குது, நார்மலாக இருக்க மாட்டேங்குது. இது எந்த தெரு எடுத்தாலும் சரி, மெயின் ரோட்லேயே முக்கால்வாசி அப்படி தான் இருக்குது. இப்போ திடீர்னு நைட்டு கட் பண்ணுதாங்க, பகல்லையும் கட் பண்ணுதாங்க. என்ன ரீசன்க்காண்டி கட் பண்ணுதாங்க நம்மளுக்கும் தெரிய மாட்டேங்குது.
சாலை வசதியெலாம் இங்கே துப்புரவு கிடையாது. டிராஃபிக் ஓவரு, வண்டிகள் போக முடியாது, ரொம்ப இடையூறாக இருக்குது. வகாப்பு, ஆமாம், டிஎம்கே வகாப்பு தான் இருக்கார். ஒன்றுங்க இது கிடையாது. இந்த தொகுதிக்கு அவர் வந்ததே கிடையாதுங்கிட்டலாம். ஏதோ ஓடுது, சும்மா ஓடம் வரோம் இருக்குது, அவ்வளோ விசேஷமாக ஒன்றும் இல்லை.
தேர்தலுக்கு அப்புறம் அவங்க வரவே இல்லையா. ஒரு பொம்பளை தானே ஒரு அம்மா. எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒருத்தர் வரவே இல்லை, ஒன்றும் பண்ணி கொடுக்கல. அது அப்படி தான் கிடக்கு. ரோடு வசதியெல்லாம் ஒன்றும் பண்ணி கொடுக்கல. ரோட்டில் பூரா பேந்து பிடுங்கி கிடக்கு. தண்ணி 2 நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி வருது. கஷ்டமாக தான் எல்லாம் கீழே விழுந்து எந்திரிக்க அவங்களுக்கு அவங்களே பார்க்க முடியல. அவங்க ஓட்டு கேட்டுட்டு போனதோட சரி, திருப்பி யாருமே இங்கே வரல. வயசானவங்களாக இருக்கட்டும், பெரிய ஆட்களாக இருக்கட்டும், வயசு பையங்களாக இருக்கட்டும், ரோடு சரியில்லை பற்றிலாம். அதனால் விழுந்து தான் எந்திரிக்க அவங்களுக்கு.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.